விதவைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்கிறது புள்ளி விவரமா அரசு கணக்கெடுப்பு வேணும். அடுத்தது அந்த விதவைகள், இளம் விதவைகள் வர்றதுக்கான உள்ள காரணம் மது. அந்த மதுவால் அவங்க இழந்து போறாங்க. அந்த மதுவால் இழந்த குடும்பங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகையா வந்து ஐயாயிரமும் உடனடி நிவாரணமும் அஞ்சு லட்சமும் கொடுக்கணும் அப்படின்னு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம் மதுவால் இழந்து போறவங்களுக்கு. ரெண்டாவது, சமுதாயத்துல வந்து எங்களை ஒதுக்க கூடாது, எங்களை இழிவுபடுத்த கூடாது, எங்களை யாரும் கேலி பண்ணக்கூடாது. அதாவது வருமானம் வர்ற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல எந்த துன்புறுத்தலும் இருக்கக்கூடாது. இதுக்கான ஒரு சட்டம் எங்களுக்குன்னு தனியா ஒரு சட்டம் வேணும். விதவைகளுக்குன்னு ஒரு தனியா சட்டம் வேணும். எங்களுடைய வலியும் வேதனையும் அவங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நம்ம அந்த மாதாந்திர உதவித்தொகை கொடுத்தாங்க பாத்தீங்களா, தேர்தல் அறிக்கை அப்ப அவங்க அறிவிச்ச மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வேணும். அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வந்திருந்தது. குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷமா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வந்துச்சு. போன வருஷம் துணை முதல்வரிடம் கொண்டு போய் மனு கொடுத்ததுக்கு பிறகு இருநூறு ரூபாய் சேர்த்து வந்துச்சு. இப்ப நாங்க கேக்குறது என்னன்னா, கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதோட அதுக்கு இடையில விதவையா ஆகுறவங்களுக்கு உடனடியா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை உதவி தொகையா உயர்த்தி எங்களோட சேர்த்து உதவி தொகையா கொடுக்கணும்னு நாங்க கேக்குறோம்.
இந்த மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு எல்லாம் வருதா?
வராது.
இல்ல, அது அதையும் சேர்த்து கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா? இது போதுமா?
இல்ல இல்ல அதுக்கு அது எதுக்கு குடுக்குறோம்னாக்கா, அந்த மகளிர் உரிமை தொகை குடுக்குறாங்கல்ல, அதுக்கு பிறகு கணவர் இறந்து போயிடுறாங்கல்ல, அதை கண்டினியூ பண்ணி அதே ஆயிரம் ரூபாய் தான் வந்துகிட்டு இருக்கு அந்த மக்களுக்கு.
இல்ல, நான் கேக்குறது இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க, ஒரு பெரும்பாலும் இருக்காங்க.
இருக்காங்க.
இப்ப உங்களுக்கும் அந்த ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கூட சேர்த்து தனியா ஒரு ஆயிரம் ரூபாய் வருதா?
இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது.
ஆஹ் அது வரணும்னு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா அரசுக்குன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் அதையும் வைக்கிறோம்.
ஆமா,
மூவாயிரம் ரூபாய் வரணும்.
ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
தரணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
ஆமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவி தொகையும் மகளிர் உரிமை தொகை வருது பாத்தீங்களா, அந்த ஆயிரம் ரூபாயும் சேர்த்து விதவையா இருக்கிறவங்களுக்கு வரணும்.
ஆஹ் அதை சொல்லுங்க.
அதை கோரிக்கையா வைக்கிறோம்.
இன்னைக்கு எதுக்காக நாங்க கூடியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் மீது திணிக்கப்படுகின்ற அந்த பாகுபாடு, ஆஹ் அப்புறம் அவங்க மீது வரக்கூடிய அந்த வன்கொடுமைகளுக்கு எதிராக கண்டிப்பா ஒரு தனி சட்டம் வேணும் அப்படிங்கிறத தான் நாங்க ஃபர்ஸ்ட் முன்னாடி வலியுறுத்துறோம். ஆஹ் ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க மீது ஆஹ் திணிக்கப்படுகின்ற மனிதாபிமானமற்ற அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் வந்து இன்னும் நடைமுறையில வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதை வந்து தடை செய்யணும். ஆஹ் அதுக்கும் ஒரு அதுக்காக தான் நாங்க வந்து இந்த சட்டத்தை வந்து வலியுறுத்தி இன்னைக்கு வந்து குறிப்பா நாங்க கூடியிருக்கோம். இன்னொன்னு என்னன்னா, அவங்களோட வாழ்வாதார தேவைக்காக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புலையும் சரி, அவங்களோட கல்வியிலையும் சரி, அவங்க பொருளாதாரத்திலையும் சரி, அவர்களுக்கு தேவையான ஒரு மேம்பாடு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க தொடர்ந்து இதுக்காக ஆஹ் கூடிக்கிட்டே இருக்கும். இப்ப இன்னைக்கு நீங்க கேட்கலாம், ஒரு இருநூறு ரூபாய் கூடி கொடுக்கறதுனால உங்க குடும்பத்தை கொண்டு வந்துட முடியுமான்னு. இது நாங்க வந்து இது நிர்ணயம் பண்ணல. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு தனித்து வாழும் இல்ல கைம்பெண்கள் வந்து ஒரு சராசரியா இன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்தை வழி நடத்தணும் அப்படின்னா ஆஹ் நாங்க அதிகபட்சமா நாங்க கேட்க விரும்பல. ஒரு ரெண்டு குழந்தைங்க, அந்த ஆஹ் அந்த தனியா இருக்கக்கூடிய கைம்பெண் வந்து சாதாரணமா அந்த வாழ்வாதாரத்துல அந்த குழந்தைகளை பராமரிச்சுட்டு வாழ்றதுக்காக ஒரு குறைந்தபட்சமா ஒரு ஐந்திலிருந்து ஒரு ஆறாயிரம் ரூபாயாவது எங்களுக்கு வந்து எங்களோட உதவித்தொகையா கொடுங்க. அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபான்னு உண்மையுமே கேவலமா இருக்கு. அதை வந்து நாங்க அஹ் பிச்சை கேட்கல. நாங்க ஒரு இந்திய குடிமகளா இருக்கக்கூடிய இந்த கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தின் மீதோ ஆஹ் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்ந்து இந்த உதவித்தொகையை வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐந்திலிருந்து ஆறாயிரமாவது எங்களுக்கு உயர்த்தி கொடுத்தால் நன்றாக இருக்கும். அந்த குடும்பத்தை வழிநடத்த முடியும். அவர்களும் இந்த சமுதாயத்தில் மதிக்கப்படுவார்கள். மற்றவர்களால அவங்க ஒரு ம ஒரு மனிதாபிமானமாவது அவங்க மேல இருந்துச்சுன்னா இதை கவனம் எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இந்த ஒரு சந்திப்பே வந்து இந்த சந்திப்பை கொடுத்ததுக்கு வந்து எல்லாருக்கும் நாங்க நன்றிகளை வந்து தெரிவிச்சோம்.
பாதுகாப்பு சட்டம் இயற்றணும்னு சொல்லி.
பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது குடும்பத்திலே இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்க உறவினர்கள்னாலையும் இருக்கு, வேலை செய்யக்கூடிய போகக்கூடிய இடங்கள்லயும் இருக்கு. ஆஹ் அது இல்லாம தனியா வாழக்கூடிய இடங்கள்லயும் வந்து இந்த பல விதமான வெளியில சொல்ல முடியாத அளவுல வந்து வன்கொடுமைகள் வன்முறைகள்லாம் நடக்குது. ஆனா இது வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. நாங்க நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெண்கள்ல சராசரியா அவங்கள்ட்ட நாங்க ஆஹ் கணக்கெடுப்பு நடத்தும் போது அதுல எல்லா பெண்களும் ஆஹ் அதிகபட்சமா எல்லா பெண்களும் பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் வந்து எங்களுக்கு எதிரா வன்கொடுமைகள் வன்முறைகள் வந்து எல்லா இடங்கள்லயும் இருக்கு. நாங்க வெளியில போறதுக்கு கூட எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்ல, ஒரு பயமா இருக்கு. நாங்க நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில போக முடியல. ஆஹ் ஒரு நல்ல ஆஹ் குழந்தைங்களோட ஒன்னா வந்து வெளியில கூட நாங்க மகிழ்ச்சியா வெளியில போக முடியாத சூழல்ல தான் இருக்கோம் அப்படிங்கறத வந்து நிறைய பெண்கள் வந்து பதிவு பண்ணாங்க. இது வந்து ஒரு ஒரு சின்ன இதுதான், ஒரு நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து பெண்கள்கிட்ட நாங்க எடுத்த தரவுகள்ல வந்து எங்களுக்கு கிடைச்சது. ஆனா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆஹ் முப்பத்தெட்டு லட்சம் கைம்பெண்கள் இருக்காங்க. ஆஹ் நூத்தி எழுபத்தி ஆறு தனித்து வாழும் நூத்தி எழுபத்தி ஆறு லட்சம் தனித்து வாழும் பெண்கள் இருக்காங்க. அப்ப இதனோட பாதிப்புகள் வந்து எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
பெண்கள் மீதான திணிக்கப்படுற வன்முறை வந்து இன்னும் வன்முறையாக கூட அங்கீகரிக்கப்படவில்லை. அதை நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேன்.
உதாரணத்துக்கு வலுக்கட்டாயமா அவங்க தாலி அறுக்கிறது, குளிர்ந்த நீரை நடு சாமத்துல தலையில ஊத்தி தெரு தெருவா இழுத்துட்டு போறது, இதெல்லாம் வன்முறையா கூட இன்னும் அங்கீகரிக்கப்படல. அப்படிங்கிறப்போ இந்த வன்முறைகள்ல இருந்து பாதுகாப்புங்கிறது வந்து இந்த மாதிரி வழக்கங்களையும் சடங்குகளையும் முழுமையா தடை செய்யறது, அது ஒரு விதமான வன்முறை. இது கணவர் இறந்த அன்னைக்கு நடக்கிற வன்முறை. ஆனா அந்த வன்முறை சம்பவங்கள் அன்னைக்கோட நிக்கிறது இல்லை, அதை தொடர்ந்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அது உடல் ரீதியான வன்முறையா இருக்கலாம், வாய்மொழியான வன்முறையா இருக்கலாம். ஒரு காலையில எந்திரிச்சு வெளியில வந்தா இவ முகத்துல முழிக்கிறேன், கம்நாட்டி முகத்துல முழிக்க, அந்த மாதிரி ஒரு கொச்சை வார்த்தைகளால் புண்படுத்துறது. அவங்கள வந்து ஒரு அவங்க ஒரு தொழில் செஞ்சாங்கன்னா காலையில போய் அவங்க கிட்ட யாரும் வாங்குறது கிடையாது. ஒரு பூ வித்தாங்கன்னா மங்கள காரியத்துக்கு வாங்குறது கிடையாது. நம்ம நிறைய பாக்குறோம், பெண்கள் வந்து இன்னைக்கு விதவை பெண்கள் பொட்டு வச்சிருக்காங்க, பூ வச்சிருக்காங்கன்னு. ஆனா எங்களுடைய ஆய்வுல நாங்க கணக்கெடுத்தப்போ பெண்கள் வந்து பூ இது இது வச்சிருக்காங்க, பொட்டு வச்சிருக்காங்க, கொஞ்சம் பேர் பூ வச்சிருக்காங்க, வெள்ளை புடவையில இருந்து கலர் புடவை கட்டுறாங்க. ஆனா ரெண்டு விஷயங்கள் வந்து குங்குமம், மஞ்சள், அது யாருமே வைக்கிறது இல்லை. ஒரு சதவீதம் பெண்கள் தான் துணிஞ்சு அதை வைக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த கலாச்சார ரீதியான வன்முறை வந்து புரையோடி போயிருக்கு. அந்த வன்முறையிலிருந்து மீட்கப்படணும். இது கலாச்சார ரீதியா இந்த போர்வையில திணிக்கப்படுற வன்முறை. அதை தாண்டி பொருளாதார ரீதியான வன்முறைகள். பொருளாதார பொருளாதாரம் வந்து அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லோன் போய் கேட்டா லோன் கிடைக்காது, அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இல்லை. பல பெண்கள் வந்து கணவர் இருந்த போது வேலைக்கு போயிருக்க மாட்டாங்க, படிச்சிருந்தா கூட. ஆனா கணவர் இறந்த பிறகு ஒரு புது வேலையை தேடிக்கொள்வது, புது சம்பாத்தியத்தை உருவாக்குவது வந்து மிகுந்த சிரமத்துக்குள்ளது. இப்ப அந்த ஒரு வேலை பாதுகாப்பு வேணும், கல்வியிலையும் ஒரு சம வாய்ப்பு, ஒரு மாண்போட நடத்துற ஒரு வாய்ப்பு வேணும். இது இதெல்லாமே நாங்க வந்து பாகுபாடு கீழே கொண்டுட்டு வரோம். அதுக்காக தான் இந்த பாகுபாடு மற்றும் வன்முறைக்கு எதிரான இந்த சட்டம் வந்து இது மாதிரி பாதுகாப்பு, அதோடு சேர்த்து பொருளாதார மேம்பாடு, நலத்திட்டங்கள் உள்ளடக்கியதா இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறோம்.